என்ன மனுஷனா இல்ல மாடா எதுக்கு அடிக்கணும் எதுக்கு அடிக்கிறீங்க நீங்க உங்க கடையில வேலை செஞ்சா நீங்க அடிச்சிருவீங்களா அடிச்சு வேலை வாங்குவீங்களா நீங்க அடிச்சா

சென்னையில் உள்ளாம் நடந்த இந்த சம்பவம் தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது ஐஎம்எஸ் ஓனரான இதை பார்த்த அங்கு சாப்பிட வந்த பெண் ஒருவர் அடித்த ஓனரை எப்படி நீங்க எல்லார் முன்னாடியும் ஊழியரை அடிக்கலாம் என சரமாரியாக கேள்வி கேட்டுள்ளார் வீடியோ எடுப்பதை பார்த்ததும் அவர் வீடியோ எடுக்காதீங்க என்கின்றார் அந்த பெண் கேட்ட கேள்வியில் கடைசியில் மன்னிப்பு கேட்டார் சாப்பிட வந்த இடத்தில் நமக்கு என் பிரச்சனை என வேடிக்கை பார்த்துவிட்டு செல்லாமல் துணிச்சலாக தட்டி கேட்டு தன்னை அடித்த ஓனரை அவர் முன்னிலையிலேயே மன்னிப்பு கேட்க வைத்த பெண்ணிற்கு சமூக வலைதளத்தில் பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றது